இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஹல்வா ரெசிபி. இது பண்ணுறதுக்கு அதிக நேரமும் எடுக்காது, அதிக பொருட்களும் தேவையில்லை. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது ஒரு 10-15 நிமிஷத்தில் ரொம்ப சீக்கிரம் செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் பால் புழிஞ்சிட்டு தான் இந்த ஹல்வா பண்ண போகிறோம். இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். திரும்பவும் இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டாவது முறையும் பால் எடுத்துக்க போகிறோம். இப்போது பால் தயாராக இருக்குது. இதில் 3/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சோள மாவு, இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். நம்ம பாம்பே அல்வா செய்யும்போது தண்ணியில் கரைச்சிட்டு தான் நம்ம இதை செய்வோம். ஆனால் தேங்காய் பாலில் கரைச்சிட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதை கட்டிகள் எதுவும் இல்லாத போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் தூசு மண் இருந்தால் இப்போவே சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வடிகட்டிக்கணும். இப்போ நம்ம கலந்தெடுத்த பாலை ஒரு தவாவில் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. சேர்த்துட்டு இது கூடவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதுக்கு 3.5 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். சர்க்கரை 1.5 கப்பு எடுத்துக்கோங்க. இது சரியான அளவாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் 2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் இது போல் கலந்து விட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். நான் எடுத்த சர்க்கரையில் கலர் அவ்வளோவா இல்லைங்கிறதுனால நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நான் வீடியோவுக்காக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு.
கலந்து விட கலந்து விட நல்லாவே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நான் அதிகமாக நெய் சேர்க்க போகிறதில்ல. 4 டேபிள் ஸ்பூன் தான் நெய் எடுத்திருக்கேன். அதில் இப்போ 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வரும், அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது ஹல்வா நல்லாவே கெட்டியாகிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், ரெடி ஆகிடும். நான் இது கூட உடச்ச முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி, நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே இன்னும் 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போது நம்மளோட ஹல்வா சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட கார்ன்ஃப்ளவரோட வாசனையே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை நெய் தடவுன பாத்திரத்தில் இதை கொட்டி ஆற விட்டு பீஸ் போட்டும் கொடுக்கலாம். இது எல்லாத்துக்குமே நல்லா வரும். இந்த ஸ்வீட் செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.